வணக்கம் நேர்களே. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். Welcome back to our channel. நான் உங்கள் Sara, tarot card reader, spiritual healer. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நமக்கு எல்லாருக்கும் பிடிச்ச நம்மளுடைய அம்மா காளி அம்மா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லாரும் ஒரு ஒரு விதமான உணர்வில் இருப்பீங்க, சூழலில் இருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் அந்தந்த சூழலுக்கு ஏற்ப காளிமா என்ன மாதிரியான ஒரு கைடன்ஸ் கொடுத்து நம்மளை மோட்டிவேட் பண்ண போகிறாங்க அப்படின்றது தான் இந்த ஒரு பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இன்ட்ரோ முடித்தோடனே உங்களுக்கு பைல் செலெக்ஷன் கொடுப்பேன். ஏதாவது ஒரு பைலை செலக்ட் பண்ணுங்கள். காளிமாவை ஸ்ட்ராங்காக மனசில் நினச்சிட்டு உங்களுக்கான அந்த பைலுக்கான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். உங்கள் பைலுக்கான டைம் கிளிக் பண்ணி உங்களுக்கு காளிமா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் நன்றி சொல்லும் விதமாக கமெண்ட் செக்ஷனில் நன்றி தாயே ஓம் காளி போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக அங்கே பதிவிடுங்க. நிச்சயமாக நிறைவேறும்ன்ற ஒரு நம்பிக்கையோடு நானும் உங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுற எல்லா விதமான என்னுடைய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய heartful thanks and keep supporting me. புதுசாக பார்க்குறவங்க நம்ம சோல் ஃபேமிலியில் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, அண்ட் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் சர்க்கிள் நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் கைடன்ஸ் வேணும், ஹீலிங் வேணும், டேரட் கார்டு ரீடிங் கிளாஸஸ் பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா டிஸ்பிளே திரு வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி உங்கள் சர்வீஸ் எடுத்துக்கோங்க. ஓகே, அண்ட் நம்மளுடைய Sara Healing அனதர் சேனலுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அந்த சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் இது மாதிரியான நிறைய கைடன்ஸும் அண்ட் ஹீலிங்கும் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, ஸோ என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுலேயும் உங்களுக்கு நிறைய விதமான தகவல்கள் வரும். மேற்கொண்டு என்னுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் நீங்கள் ஆட் ஆகிக்கோங்க. வாட்ஸ்அப் குரூப்லேயும் மற்ற சேனல்களில் கொடுக்கக்கூடிய இன்டர்வியூஸ், வீடியோஸ் எல்லாமே அதில் உங்களுக்கு லிங்காக கொடுத்துருவேன். ஓகே, ஸோ இப்போது நம்ம காளிமா நமக்கு என்ன மெசேஜ் தராங்க அப்படின்றத ஃபைல் செலெக்ஷன் பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னாக பார்க்க ஆரம்பிச்சிடலாம். Hello pile number 1, welcome to your reading. உங்களுக்கு காளிமா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ஸோ பைல் நம்பர் 1 யாரெல்லாம் செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கான Kalima message பார்க்கலாம். Pile number 1, we have Moksha of Kali. அழகாக இருக்குது. சி, அழகுன்றதை விட ரொம்ப அமைதியாக இருக்குது. மாதங்கி அமைதியாக இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம், கம்பீரமும் இருக்கு கூட. Mother, okay, mother of goddess, ஒரு காடஸ் ஆஃப் மதர் மீனாட்சி அம்மனுடைய கிளி ஸ்மாஷனா. ஓகே, உங்களுக்கு காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு மலர்ந்த வாழ்க்கை கண்டிப்பாக நிச்சயமாக இருக்கும். ஒரு நிறைவான வாழ்க்கை, மலர்வான வாழ்க்கை. ஒரு மொட்டு எப்படி மூடி கிடந்தது அந்த மாதிரி உங்களுக்குள்ள சில விஷயங்கள் மூடி கிடந்திருக்கும், பிளாக்காக இருக்கலாம். இதுக்கு முன்னாடி என்ன வேணால் நடந்திருக்கலாம். ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அது எல்லாம் ஒரு மொட்டு, அந்த அதற்கான ஒரு நேரம் வரும்போது எப்படி அழகாக மலரும். அது மலரும் போது அந்த நறுமணம் அங்கே இருக்கிற எல்லாருக்கும் அது வீசும். அங்கே இருக்கிற சரௌண்டிங் ஃபுல்லாக வீசும். அதனுடைய அழகு எல்லாரும் கவரும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு அழகான வாழ்க்கை கிடைக்க போகுது. உங்கள் அழகான வாழ்க்கை எல்லாரும் கவரக்கூடியதாக இருக்கும். ஒரு நறுமணம் வீசக்கூடியதாக இருக்கும். ரொம்ப பாசிட்டிவான ஒரு அட்ராக்ஷனை கொடுக்கும். ஸோ அப்படியான வாழ்க்கை உங்களுக்கு படிப்படியாக கிடைக்க போகுது. அந்த வாழ்க்கையினுடைய உயர்வானது படிப்படியாக இருக்கும். எப்படி அம்மா ஒரு குழந்தைய வளர்க்குறாங்க அந்த மாதிரி படிப்படியாக இருக்கும். இங்கே பார்க்குற இமேஜஸ் பார்த்து நீங்கள் டிஸ்ட்ராக்ட் ஆக வேண்டாம். இது காளிமாவினுடைய ஒரு அவதாரம் தான். இது நமக்குள்ளேயும் இது இருக்கும். ஸோ அதனால் இது டிஸ்ட்ராக்ட் ஆகிறதுக்கான எந்த ஒரு விஷயமும் இல்லை. மேற்கொண்டு இதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எனர்ஜி கிடைக்கும். அதனால தான் இதை நான் உங்களுக்கு காட்டுறது. சரிங்களா? உங்களுக்கு வரக்கூடிய என்ன மாதிரியான இன்னல்கள் இருந்தாலும் துஷ்டர்கள் இருந்தாலும் அது எல்லாத்தையும் காளிமா தவிடு பொடியாக்கிடுவாங்க, விளக்கிடுவாங்க. நீங்கள் எதை பற்றியும் பயம் கவலை கொள்ள வேண்டாம். மேற்கொண்டு உங்களுடைய வளர்ச்சி பாதையை நோக்கி அடியெடுத்து வைங்க. அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. அல்லி பூ இருக்கும். அல்லி பூ வந்து ஒரு மாதிரி பர்பிள் ஷேடில் சில பூ இருக்கும். அந்த பூ எங்கே கிடைக்குதுன்னு பாருங்கள். ஓகே, இந்த தாமரையிலே வந்து நல்ல டீப் பிங்க் கலர் அந்த பர்பிள் ஷேடு கொடுக்குற தாமரை வாங்கி காளிமாவுக்கு சாத்தி வழிபடுங்க. காளிமா வழிபாட்டுலேயும் சரி, பூஜையிலையும் சரி, கோவிலுக்கு போனால் கூட அங்கே அம்மன் இருந்தாங்கன்னா காளிமாவை மனசில் நினச்சிட்டு அம்மனும் காளிமா ஒன்று தான். பட் அம்மன் இருப்பாங்க, காளிமா இருக்க மாட்டாங்க. ஸோ காளிமாவை மனசில் நினச்சிட்டு அம்மாவுக்கு அங்கே வைங்க. இந்த பூவை வச்சு வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கை அதுக்கப்புறம் எப்படி ஒரு ப்ரெசன்டபுளான பாதையை நோக்கி போகுதுன்றது உங்களால் கண்கூட பார்க்க முடியும். மேபி அது உங்களுக்கு பிகைண்டில் நடந்தாலும் உங்களால் அதை சென்ஸ் பண்ண முடியாமலோ கன்சிடர் பண்ண முடியாமலோ கூட இருக்கலாம். ஆனால் இந்த விஷயம் நீங்கள் செய்யும் போது கண்கூட உங்களால் பார்க்க முடியும். ஓகே, ஸோ மேற்கொண்டு காளிமா உங்களுக்கு என்ன மாதிரியான மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். ராதா, இதுக்கு மேலே நீங்கள் யார் மேலேயும் கோபமோ தாபமோ விரக்தியோ வெறுப்போ பழிவாங்கும் உணர்ச்சியோ எதுவுமே வேண்டாம். அன்பால் மட்டும் உங்களுடைய ராதா சீதை இவங்க ரெண்டு பேரும் யார்?
அன்பானவங்க, அன்பான பெண், அன்பாலே இந்த உலகத்தை தன் வசப்படுத்தினவங்க, கட்டி போட்டவங்க அன்பாலே எல்லாரையும். இந்த அன்பு மட்டும்தான் உங்களுக்கு இருக்கணும் இனிமே. ஓகே, ஸோ ராதை மாதிரி ஒரு பற்றற்ற அன்பு உங்களுக்கு எல்லா ஜீவராசிகள் மேலேயும் இருக்கணும். எப்படி ராதை கிருஷ்ணர் மேலே அன்பு கொண்டிருந்தாலும், அண்ட் சீதா மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். உலகமே உங்களை எதிர்த்தாலும் உங்ககிட்ட உண்மை இருக்கும் போது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அட் the same time அன்பானவங்களாகவும் இருக்கணும். உங்களை தேடி மன்னிப்புன்னு கேட்டு வந்துட்டு அன்பானவங்களாக இருக்கணும். ஸோ இதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். கண்டிப்பாக உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் காளிமா பார்த்துப்பாங்க. வேறு யாராவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் தேர்ட் பார்ட்டி இருந்தாலும் சரி, அதனால் ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரி, அதையும் அவங்க பார்த்துப்பாங்க. உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நல்ல இணக்கம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு அன்புன்ற போது அப்போ உங்களுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப் ரொம்ப சரியாக இருந்தால் தான் நீங்கள் அந்த அன்பை வெளி உலகத்துக்கும் கொடுப்பீங்க. இது சரியாக இருந்தால் தான் வெளியிலையும் உங்களுக்கு நீங்கள் நல்ல ஒரு விஷயத்த கொடுப்பீங்க. ஸோ அது சரியாக இருக்கிறதுக்கான எல்லா விதமான விஷயங்களையும் எல்லா விதமான செயல்களையும் காளிமா உங்களுக்கு பிஹைண்டில் இருந்து பார்த்துப்பேன் அப்படின்ற ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களில் இனிமேல் நல்ல ஒரு இணக்கமான சூழல் ஏற்படும். ஓகே, நீங்கள் அன்பு மட்டும் கொடுத்தா போதும், ஸ்ட்ராங்காக இருந்தால் போதும். ஸோ இதுதான் பைல் நம்பர் 1க்கான காளிமா தரக்கூடிய ஒரு மெசேஜ் அண்ட் அட்வைஸாக இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய மெசேஜை பார்த்ததுக்கு நன்றி கடன் செலுத்துகிற விதமாக நன்றி தாயே, ஓம் காளி போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நிச்சயமாக நடக்கும். நன்றி. Hello pile number 2, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 2 செலக்ட் பண்ணீங்களோ உங்களுக்கு காளியம்மா என்ன மெசேஜ் கொடுக்குறாங்க அப்படின்றத நாம் இப்போ பார்க்கலாம். ஸோ காளியம்மாவை நல்ல ஸ்ட்ராங்காக மனசில் நினச்சிக்கோங்க, வேண்டிக்கோங்க. உங்களுக்கு தேவையான மெசேஜோ ஆன்சரோ கிடைக்கணும் அப்படின்றது. காலராத்திரி, ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜி. அதாவது பூவுக்குள் பூகம்பம் பண்ணுற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கான எனர்ஜி, பட் தெரியாது. கமலாதேவி, நான் சொன்னேன் இல்லையா, பூ மாதிரி அழகாக இருக்கும். ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது விஸ்வரூபம் எடுக்கும். அப்படியான ஒரு எனர்ஜி இருக்கு. காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன உங்களுக்கு?
ஸ்ரீ பாலா, பாலாம்பிகா. உங்களுடைய அகத்தோற்றம் புறத்தோற்றம் ரெண்டுத்துக்கும் முன்னுரிமை கொடுங்க, ப்ரையாரிட்டி கொடுங்க. ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ண பாருங்க. பாலாம்பிகா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒருத்தவங்களா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அம்மனுடைய அவதாரங்களில், அம்மனுடைய அவதாரங்கள்ன்றதை விட பாலாம்பிகா வந்து சிவனுடைய பெண் அப்படின்னுவாங்க. எல்லாமே சக்தி, எல்லாமே ஒன்று தான். ஒரு பெண், சிவனுடைய ஒரு பெண் குழந்தை அப்படின்ற வர்ணிக்கிற வகையில் இருக்கும் அந்த பாலாம்பிகாவினுடைய அவங்களுடைய சுரூபம், அந்த தன்மை. ஸோ உங்களுக்கு பாலாம்பிகா ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்காங்க. அதாவது குழந்தை அம்மன், குழந்தை ரூபத்தில் இருப்பாங்க. ஸோ அவங்கள பிடிச்சிக்கோங்க உங்களுடைய வளர்ச்சிக்கு. அண்ட் காளிமா நிச்சயமாக உங்களுடைய வளர்ச்சியில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக உறுதுணையாக இருக்க போகிறாங்க. உங்களோட வளர்ச்சி பாதையில் எந்த ஒரு குறுக்கீடு வந்தாலும், எந்த ஒரு பிரச்சனை போரே வந்தாலும், புயலே அடித்தாலும் அவங்க உங்களுக்கு பின்னாடி நிற்பாங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ரெண்டு விஷயம். உங்களுடைய மன அழகு, உடல் அழகு, இதை மெருகேற்றுங்க, இதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அது தப்பே இல்லை. உடல் அழகை மெருகேற்றுறது ஃபோக்கஸ் பண்ணுறது தப்பே இல்லை. ஏன்னா அப்போ நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். நம்மளுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்தால் தானே நம்ம ஒரு காரியத்தில் தீவிரமாக இறங்குவோம். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு, தடை வந்தாலும் முறியடிக்கலான்ற ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். ஸோ அதுக்கு நம்மளுடைய உடல் அழகு மெருகேற்றுறது தப்பே கிடையாது. ஆனால் எதுவுமே ஒரு லிமிட், அது எக்ஸ்ட்ரீமாக போகும்போது தான், அது ஆர்டிஃபிஷியலாக போகும்போது தான் தப்பான ஒன்றா இருக்கும். ஆனால் இயற்கையாகவே நம்மளுடைய மன அழகையும் உடல் அழகையும் எப்போவுமே கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும், மெருகேற்றிக்கணும். அது ரொம்ப நல்லது. ஸோ நம்ம அம்மனே பாருங்கள், நம்ம அம்பாலே எப்படி இருப்பாங்க அலங்காரத்தோட, எவ்வளோ ஒரு வைப்ரேஷன் ப்ளசன்டபுளாக இருப்பாங்க. அப்போ அவங்களோட குழந்தைகளும் அப்படி இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஸோ இங்கே வந்து காளிமான்னு சொன்னால் ஆக்ரோஷமாக இருப்பாங்க, அகோரமாக இருப்பாங்க, இந்த மாதிரி இப்படி ஒரு பிம்பம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இங்கே அந்த பிம்பத்தையே இங்கே உடைக்கிறாங்க, அந்த டைமென்ஷனே மாற்றுறாங்க.
ஏன்னா நீங்கள் இந்த ரெண்டு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது. அப்போ நீங்கள் காளிமாவை ஒரு குழந்தையா கூட பாருங்கள், ஒரு குழந்தை சுரூபத்தில் கூட காளிமாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு காளிமாவினுடைய சொரூபம் பயமாக இருக்குது, அவங்களுடைய ஆற்றல் வந்து தாங்க முடியாது, உங்களால் ஒரு விதமான பயம் கொடுக்கும், என்னதான் இருந்தாலும் நான் வந்து காளிமா லவ் பண்ணாலுமே சரி பயம் கொடுக்கும் அப்படின்னா நீங்கள் அவங்கள ஒரு குழந்தைய பாவிச்சுக்கோங்க, பாலாம்பிகாவை பாவிச்சுக்கோங்க. இப்போது அவங்கக்கிட்ட எல்லா விதமான விஷயங்களும் சரண்டர் பண்ணுங்க. எப்போவுமே டெய்லி நீங்கள் பூஜை பண்ணும் போது, ப்ரேயர் பண்ணும்போது காளிமாவை குழந்தை சுரூபமாக எண்ணி, பாலாம்பிகாவை எண்ணி நீங்கள் உங்களுக்கான தேவைகள், உங்களுக்கான நிறை குறைகள் எல்லாத்தையும் உங்ககிட்ட சமர்ப்பிங்க. நிச்சயமாக உங்களுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதெல்லாம் அவங்க தகர்த்தெறிஞ்சிருவாங்க. உங்களுக்கு மனசுலையும் உடல்லையும் ஒரு மிகப்பெரிய பலத்தை உருவாக்கி கொடுப்பாங்க. நீங்கள் என்னதான் அழகுன்ற ஒரு விஷயத்தை எடுத்தாலும் பலமே அந்த அழகை காப்பாற்றக்கூடிய வகையில் உங்களுக்கு அது செஞ்சு கொடுப்பாங்க. ஸோ இது வெறும் ஒரு அழகுன்ற விஷயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நம்ம வாழ்க்கைக்கு இதுதான் அழகு அப்படின்னு நினச்சி ஒன்று பண்ணி அதை அச்சீவ் பண்ண, சக்ஸஸ் பண்ண நினைப்பீங்க. அந்த அழகை கூட பாதுகாக்கிறதுக்கான பலம் உங்ககிட்ட இருக்கும். காளிமா உங்களுக்கு அதை கொடுப்பாங்க. ஓகே, ஸோ மேற்கொண்டு உங்களுக்கு என்ன மெசேஜ் காளிமா கொடுக்குறாங்க அப்படின்றத பார்க்கலாம். வாராகி காயத்ரி பார்த்தீங்களா? காயத்ரி, காயத்ரினாலே அழகானவங்க. நம்ம இங்கே என்ன பார்த்தோம் அதே தான் வருது, தெரியுதா? காயத்ரி தேவி ரொம்ப ரொம்ப அழகானவங்க அண்ட் அறிவானவங்க. மந்திரங்கள்லே காயத்ரி மந்திரங்கள் ரொம்ப பவர்ஃபுல்லானது. உச்சரிக்க அழகாக இருக்கும், உச்சரிக்கும் போது ரொம்ப அழகாக இருக்கும். எக்ஸாம்பிள், நான் இப்போ காளிமா மந்திரத்தையே சொல்கிறேன், காயத்ரி மந்திரம். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்னியாகுமாரிய தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். இது கேட்கும் போது எவ்வளோ அழகாக இருக்குது அந்த மாதிரி. ஆனால் பவர்ஃபுல் இந்த மந்திரம். நீங்கள் இப்போ நான் சொன்னதை கேட்டிருக்கும் போதே உங்களுக்குள்ள ஏதோ ஒரு மூலையில் உங்கள் எனர்ஜி கிளன்ஸ் ஆகிருக்கும். ஸோ இப்படி ஒரு பவர்ஃபுல்லான அழகான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் எப்பவுமே உண்மையை நோக்கி மட்டும் போங்க. அண்ட் வாராகி வழிபாடு செய்கிறீங்கன்னா ஸோ கண்டிப்பாக காளிமாவினுடைய பிளெஸ்ஸிங்கும் உங்களுக்கு இருக்குது.
காளிமாவை நீங்கள் வழிபடலை இது வரைக்கும், ஆனால் காளிமா பிடிக்கும், ஆனால் வாராகி நான் தொடர்ந்து வழிபடுறேன் அப்படின்ற போது ஸோ இங்கே உங்களுக்கு காளிமா கொடுக்கறது அந்த ஒரு ப்ரொடெக்ஷனே உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். வாராகி நீங்கள் வழிபடுறதே காளிமாவினுடைய ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி தான். ஸோ அதனால் அதையும் நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள். நீங்கள் பயப்படுறீங்க அப்படின்ற போது வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபடுங்க. காளிமாவினுடைய ப்ரொடெக்ஷனும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். ஸோ இதுதான் பைல் நம்பர் 2 உங்களுக்கான காளிமா தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த மெசேஜ்க்கு நன்றி சொல்லும் விதமாக நன்றி தாயே, ஓம் காளி போற்றி அப்படி டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக இங்கே பதிவிடுங்க. நன்றி. Hello pile number 3, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் 3 சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான காளிமா தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். காளிமாவை மனசில் நினச்சிக்கோங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு சரியான வழிகாட்டுதல், சரியான மெசேஜ் கிடைக்கணும் அப்படின்றத. Pile number 3. மந்திர சக்தி, கோயகாளி, மாதங்கி. Pile number 3. உங்களுக்கு மந்திர சக்தி அதிகமாக ஒர்க் அவுட் ஆகும், பலிக்கும். உங்களுக்கு பிடிச்ச மந்திரங்களை உச்சரிங்க. இல்லை உங்களுடைய ஆன்மாவுக்கு ரொம்ப கனெக்டான ஒரு மந்திரத்தையாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அர்த்தத்தோடு தெரிஞ்சு வச்சு அதை உங்களுடைய ஆஸ்தான மந்திரமாக எடுத்துக்கோங்க. டெய்லி அதை உச்சரிக்கலாம், வேலை செய்யும் போதே உச்சரிக்கலாம். ஏதாவது ஒரு மந்திரத்தை உங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய, உங்களுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மந்திரங்கள் நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க, இந்த மந்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க, அதனுடைய அர்த்தங்களை தெரிஞ்சு நீங்கள் அதை மந்திரங்களை நீங்கள் உபயோகம் செய்யும் போது அந்த மந்திரத்திலேருந்து வரக்கூடிய சக்திகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
உங்களுடைய வாழ்க்கை தாறுமாறாக உடஞ்சிருந்தாலும் சுக்குநூறாக இருந்தாலும் வேறு வேறு மாதிரியான வழிகளில் போய் எந்த விஷயத்தை எங்கே எடுக்கிறது எங்கே முடிக்கிறதுன்னு தெரியாமல் இருந்தாலும் இந்த மந்திர சக்தியானது உங்களுக்கு நிச்சயமாக அது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து ஒரு உருவகப்படுத்தும். இந்த மந்திர சக்தின்றது, அதாவது இந்த மந்திரம்ன்றது காளி மந்திரத்தை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகே, காளிமா மந்திரங்கள் நிறைய இருக்கும். அதில் பெஸ்ட் வந்து நான் சஜஸ்ட் பண்ணுறது காயத்ரி மந்திரம். ஸோ இந்த காயத்ரி மந்திரத்துக்கான மந்திரத்தில் வர காளி துர்கை மந்திரத்தை நீங்கள் அதை கூட உச்சரிங்க, அதை கூட எடுத்துக்கோங்க. ஓம் காத்தியாயனாய வித்மஹே கன்னியாகுமாரிய தீமஹி தன்னோ துர்க்கி பிரசோதயாத். இது துர்கையினுடைய மந்திரம். ஆனால் நீங்கள் இதை காளிமாவுக்கும் இந்த மந்திரத்தை உபயோகிக்கலாம். நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய பவர் கிடைக்கும். இந்த மாதிரி இந்த மந்திரத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு கனெக்ட் ஆகக்கூடிய வேறு மந்திரங்களையும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் மந்திர சக்தி உங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி காளிமா தரக்கூடிய மெசேஜு, காளிமாவை நீங்கள் கூப்பிடணும் அப்படின்னா இந்த மந்திரங்களை உச்சரித்தா காளிமா நிச்சயமாக உங்களுக்கு தேடி வந்து நிற்பாங்க. அதை உங்களால் உணர முடியும். அப்போது நீங்கள் அவங்கக்கிட்ட என்ன மாதிரியான விஷயங்கள் கேட்டாலும் அதை நிறைவேற்றி கொடுப்பாங்க. என்ன பிரச்சனையை தகர்க்கணும், டிஃபீட் பண்ணணும், ஒரு போராட்டம் முடிவுக்கு வரணும், ஒரு போராட்டத்தில் நான் வெளியே வரணும், பிரச்சனை வெளியே வரணும்னாலும் அப்போது தனிமையில் ஒத்தையாக நின்னாலும், நீங்கள் தனிமையில் நின்னாலும் நிராயுத பாணி சொல்லுவாங்க. அங்கே உங்களுக்கு எந்த சோர்ஸும் இருக்காது. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கோ ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டாலோ இந்த மந்திரத்தை உச்சரிங்க. அந்த டைம் ஏதாவது ஒரு மேஜிக் நடக்கும். அண்ட் உங்களுடைய வளர்ச்சி பாதையிலையும் உங்களுடைய வாழ்க்கை வளர்ச்சியிலையும் உங்களுடைய தொழில் வளர்ச்சி ஏதோ ஒன்று உங்களுடைய வளர்ச்சிக்கும் ஒரு முட்டுக்கட்டை இருக்குது, ஒரு பிளாக் இருக்குன்னா அப்போவும் இந்த மந்திரங்கள் உங்களுக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு செயலை நடத்தும், காரியத்தை நடத்தும். ஸோ காளிமா உங்களுக்கு மந்திரங்கள் மூலிமா வந்து நிற்க போகிறாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை முறியடிக்க போகிறாங்க. நிறைய விஷயங்கள், கெட்ட விஷயங்களை முறியடிக்க போகிறாங்க. ஸோ இது உங்களுக்கு காளிமா தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருந்தாலும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதுதான் உங்களுக்கு தேவையான ஒன்றாவும் இருக்குது. இப்போ இதுதான் உங்களுக்கு வேணும். ஓகே, ஏன்னா உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் ஒரே கனெக்டிவிட்டியில் தான் இருக்குது. ஸோ அப்போ அந்த ஒரே கனெக்டிவிட்டிக்கு ஒரே சொல்யூஷனை செஞ்சாலே போதும், அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக அந்த நாட், அந்த முடிச்சுகள் அவிழ்த்துரும். புவனேஸ்வரி கணேஷா சொன்னோம் இல்லையா, இப்போ தானே பார்த்துட்டு இருந்தோம். கணேஷான்றவரை யார்? தடைகளை தகர்க்கக்கூடியவர். அதனால தான் எந்த தடையும் வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பிள்ளையார் சொல்லி போட்டு நம்ம ஆரம்பிப்போம். அது பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறது ஏன்னா அந்த காரியம் சீராக நடக்கணும், அதில் தடை இருக்கக்கூடாது. ஏன்னா தடைகளை தகர்க்கக்கூடியவரே கணேஷா தான், விநாயகர் தான். ஸோ அப்போது விநாயகரும் வழிபடுங்க, டெய்லி விநாயகர் வழிபாடு செய்யுங்க. விநாயகருக்கு அருகம்புல் கொடுக்கறது, விநாயகருக்கு விளக்கேற்றுறது, வீட்டில் கூட விநாயகருக்கு விளக்கேற்றுறது, விநாயகர் கோயிலுக்கு போகிறது, டெய்லி விநாயகருக்கு தேங்காய் உடைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல வாய்ப்புகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதை கரெக்டாக உங்களால் எடுத்து செயல்படுத்த முடியும். அதில் தடையே வந்தாலும் அதை தகர்த்து தெரிஞ்சிருவார் அவர். ஓகே, ஏன்னா விநாயகர் யார்? காளிமாவோட குழந்தை தானே. ஸோ அவரை பிடிச்சிக்கோங்க அப்படின்றாரு. மேற்கொண்டு காளிமாவோட மந்திரத்தை உச்சரிங்க, அவங்க உங்களுக்கு வந்து நிற்பாங்க. விநாயகருடைய மந்திரங்கள் கூட உச்சரிக்கலாம், விநாயகர் அகவல் கூட சொல்லலாம். அதை சொன்னால் கூட போதும், மேற்கொண்டு உங்களுக்கான ப்ரொடெக்ஷன் கிடைக்கும். ஸோ உங்களை சுற்றி என்ன இருந்தாலும் அதை சென்ஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க. உங்களை சுற்றி என்ன மாதிரியான விஷயங்கள் ப்ரெசண்ட்டை சென்ஸ் பண்ணுங்க. ப்ரெசன்ட் மூமெண்ட்டை சென்ஸ் பண்ணிட்டீங்கனாலே ஃப்யூச்சரில் வரக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்திடலாம். இனிமேல் நீங்கள் அந்த ஒரு விஷயம் செய்யணுன்றாங்க. இப்போ ப்ரெசண்ட்டில் என்ன இருக்குது, என்ன போயிட்டுருக்கு, ஒரு சந்தோஷமான விஷயத்தில் நீங்கள் தருணத்தில் இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக அப்சர்வ் பண்ணுங்கள். அதை சென்ஸ் பண்ணிங்கன்னா அதில் இருக்க நிறை குறைகள் தெரிஞ்சிடும். எதை தவிர்க்கலான்றது அப்போவே அந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும், வேலை செய்யும். ஸோ அப்போ அங்கேயே சில விஷயத்தை தடுத்துட்டிங்கன்னா அது வரக்கூடிய ஃப்யூச்சரில் இருக்கக்கூடிய பெரிய பாதிப்புகளை அதுவும் தடுத்துரும். ஸோ இந்த விஷயமும் நீங்கள் ஸ்ட்ராங்காக ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதும் காளிமா உங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. பைல் நம்பர் 3 உங்களுக்கான Kalima message பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இந்த மெசேஜ் பார்த்ததுக்கு நன்றி சொல்லும் விதமாக நன்றி தாயே, ஓம் காளி போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய வேண்டுதல்களையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நேயர்களே. இன்னைக்கு நம்ம காளிமா நமக்கு தரக்கூடிய மெசேஜ் அண்ட் அட்வைஸ் பார்த்தோம். கண்டிப்பாக இது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
இது உங்களுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான எனர்ஜியை இன்றைக்கி கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் நம்புகிறேன். அண்ட் நீங்கள் இந்த மெசேஜை பார்த்ததுக்கு காளிமாக்கு நன்றி சொல்லும் விதமாக நன்றி தாயே, ஓம் காளி போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் உங்களோட ஃபீட்பேக், உங்களுடைய வேண்டுதல்கள் ஏதாவது இருந்தாலும், கோரிக்கைகள் இருந்தாலும் தாராளமாக இங்கே பதிவிடலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.